சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருள் துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டம் திருமலை வையாவூரில் அமைந்துள்ள நமது காசி சொர்ணாகர்ஷண பைரவர் காசி விஸ்வநாதர் ஆலயமானது மாதந்தோறும் பௌர்ணமி அமாவாசை கிரிவலம் மிக வெகு சிறப்பாக பக்தர்களால் நடைபெற்று வருகிறது. இம்மாதம் ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சிவபெருமானின் ஜென்ம நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப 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 விசேஷமான பௌர்ணமி. ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை சரியாக 4:30 மணிக்கு ஆரம்பித்து உலக நன்மை வேண்டி ஸ்ரீருத்ர மகாயாகம், அதனைத் தொடர்ந்து தம்பதியர் பூஜை, கன்னிகா பூஜை, கோபூஜை, சுமங்கலி பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, அனைத்து பூஜைகளும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. சரியாக 6:30 மணி அளவில் மகா பூர்ணாகுதியும், அதனைத் தொடர்ந்து 7 மணி அளவில் ஸ்ரீ மகா கலசா அபிஷேகமும் சிவபெருமானுக்கு, இரவு 7 மணி அளவில் கிரிவலம் வெகு சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணிக்கு மகா தீபாராதனையும், தொடர்ந்து அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. பக்தர்கள்லாம் தவறாது இந்த உலக நன்மை வேண்டி ஸ்ரீருத்ர யாகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமான் அருளை பெற வேண்டுகிறோம். இந்த ஸ்ரீருத்ர யாகத்தை சென்னை நொளம்பூர் திரு மஞ்சுளா மருதைப்பிள்ளை அவர்கள் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு நடத்த உள்ளார்கள். திருக்கைலாய பரம்பரைன்னு சொல்லக்கூடிய அவ பரிபூர்ணமாக இந்த யாகத்தை நடத்துகிறா. பக்தரெல்லாம் திரளாக வந்திருந்து கலந்து கொண்டு சிவபெருமான் அருளை பெற வேண்டுகிறோம். பக்த மெய்யன்பர்களே, இந்த சிவபெருமானுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம், சிவபெருமானுடைய நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் தனுர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. அன்றைய தினம் சுக்கரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய குபேர பௌர்ணமின்னு சொல்கிறா. அன்னைக்கு இந்த குபேர பௌர்ணமியில் சிவபெருமானையும் பைரவரையும் பெருமாளையும் யார் ஒருவர் பரிபூர்ணமாக கிரிவலம் வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் உண்டாகும். செல்வங்கள்னா பணம் மட்டும் இல்லை, குழந்தை செல்வங்களும் பரிபூர்ணமாக உண்டாகுதுன்னு வேத சாஸ்திரத்தில் சொல்கிறா. பக்தர்களாம் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்களால் இயன்றளவு ஹோமத்திற்கு தேவையான பொருட்களையும், நெய், அபிஷேக பொருட்கள், புஷ்பங்கள், என்னென்ன கைங்கரியங்கள் முடிகிறதோ அதை ஆலயத்தில் சமர்ப்பித்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவுருளை பெற வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹ.